கை வீசும் பூங்காத்தே நீ எங்கு போனாய்?
யார் அவன்?
திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
யார் என்று சொல்லாமல்
அடங்கொம்மால.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.
அதான் விதிங்கிறது தம்பி.
இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ஓ, இதுக்கு பேர் தான் ஃபேன் மீட்டிங்கா? அதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன பாட்டு? இந்த பாட்டு போடுற அளவுக்கு இவ என்னத்தை அப்படி கிழிச்சிட்டா? ஒன்றுமே பண்ணலையே. 4 பேருக்கு நல்லது பண்ணியிருக்காளா? இல்லை, ரீல்ஸ் போட்டிருக்கா. உனக்கெல்லாம் இந்த மாதிரி பாட்டு தேவையா?
இல்லைங்க, நானும் இல்லை சார், விளையாட்டு விளையாட்டு சொல்றேங்க. விளையாட்டு கேட்டாலும் இதான ரூல் தானே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
மச்சான் அங்க பாருடா.
आज मेरा पार्सल आया है ज़ारा से।
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
காய்ஸ், நீங்கள் நம்புறீங்களா இந்த பொண்ணு வந்து அந்த பாக்ஸை காமிக்க தான் அந்த வீடியோ எடுக்காங்கன்னு? அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை விட ஏமாளி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இந்த வீடியோ எடுக்கிறது வந்து எதுக்காக எடுக்காங்கன்னு இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக அங்கே தான் இருந்திருக்கும்.
மாசா கெத்தா கேப்டனா.
Pegando fogo é tesão ou é amor?
வெள்ளி பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு.
என்னடா இவ்வளவு நகை இவ்வளவு பணம் வச்சிருக்க? சரி, எல்லாரும் பப்பாதி கொடு. உனக்கு எதுக்கு கொடுக்கணும் பாக்குறேன்.
வெட்டி பயல் உன்னிடத்தில் என்ன இருக்கு?
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
என்ன எனக்கு சாப்பிடவே காசு இல்லை, அதுக்கு இதுல
எவ்வளோ பணம் இவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்குன்னா அதை கொண்டு போய் பீரோவில் வச்சு போட்டு மண்டலு, அதை விட்டு போட்டு இப்படி ரீல்ஸாக போட்டிருக்க. இதை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறைஞ்சா கூட பரவாயில்லையே, இந்த பணத்தை பார்த்தோன்னே என்ன நினைப்பானுங்க, நீ அப்படி தான் சம்பாதிச்சியா
அப்படின்னு கேட்பானுங்க.
ஏன்னா ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன். சரி விடுங்க, வேற பத்தி பேசுவோம். சீக்கிரம்.
Pegando fogo é tesão ou é amor?
Vadacurry
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
நான் ரெடி ஆயிட்டேன்.
என்ன இது அம்மாக்காரி துண்டோட வெளியே போகுது அப்படியே பெருமானுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க அம்மாவே கொஞ்சம் பைத்தியம் தான். இங்கே இவங்களோட வீடியோலாம் பாருங்களேன், கொஞ்சம் பைத்தியமாக தான் போகணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது துண்டோட வெளியே போகவும் வாய்ப்பு இருக்குது.
Pegando fogo é tesão ou é amor?
நீங்க 1000 தடவை உரசி உரசி பேசி கச்சி கச்சி பிடிச்சு உம்மா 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 கொடுத்தாலும் உங்க மேக்கப் அழகுக்கெல்லாம் மயங்க மாட்டான்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அவன் மயங்குறது என் அழகுக்கு மட்டும்தான், புரியுதா? என் அழகுக்கு முன்னாடி நீங்க 3 பேரும் சப்ப.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத. ஓகே.
ஆனா ஆம்பளை மாட்டே இழுக்கிறாங்களே.
இந்த 21ஆம் நூற்றாண்டில் இந்த டைலாக்லாம் ரீல்ஸ்க்கு மட்டும் தான் பொருந்தும். மற்றபடி ரியாலிட்டிலாம் ஒன்றுமே பொருந்தாது. ஏன்னா ஆண்டியை சைட் அடிச்சுக்கிட்டு கூட 2 பொண்ணை சைட் அடிப்பான். அப்படிப்பட்ட ஆளாக தான் இருப்பான் கண்டிப்பாக.
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
Pegando fogo é tesão ou é amor?
Ayodhya குப்பத்துல இருக்கும்போது மெரினா பீச்ல கடை போடுவோம். இங்க ஒரு ஆடிக்கல்ல வந்து என்ன கட்டிக்கிறியா கட்டிக்கிறேன்னு வலி.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ஐயா சொல்றாங்க
ஆடிக்காரு.
ஆமா, என் பேரெல்லாம் கூட பச்சை ஊத்திக்கினா.
பச்சை குத்திக்கின உன்னோட பேர.
இப்ப கூட அவன வேணான்ட்டா தெரியுமா உனக்கு?
ஏன்டி அம்மா உலக அழகி அவன வேணாம் நீங்கோ?
ஏன்னா அவனுக்கு மண்டையில முடியே இல்ல, சொட்டப்பா.
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
இப்படி சொட்டன்னு கழட்டி விட்டா 96க்கு பாதி பேருக்கு கல்யாணமே ஆகாது போல். ஏன்னா இங்கே பாதி பேருக்கு முடியை கொண்டு போய் சொட்டை விழுற மாதிரி ஆகிட்டு, சொட்டை விழுற மாதிரிலாம் இல்லை, ஆல்ரெடி சொட்டை விழுந்துட்டு. பாவம் பார்த்து உங்களை மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கை கொடுத்தா தான் உண்டு.
Please help me, please help me.
Pegando fogo é tesão ou é amor?
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன். எதுக்குடா வரீங்களா? டேய் டேய், என் மூளை கிட்ட போல, என் முட்டை போல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா அப்படி போடா.
பக்கத்தில் ஒரு புள்ள வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கு. அந்த புள்ளையோட தூக்கத்தை கெடுக்கிறதுக்கே இந்த பெருசு வந்து ரீல்ஸ் பண்ணுற பேரில் சவுண்டு அதிகமாக வச்சு என்ன கூத்து பண்ணிட்டு இருக்காரு. பெருசு, நீங்கள் தூங்கும்போது இப்படியே யாராட்ட பண்ணால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? கோவம் வரும்ல, அதே மாதிரி தான் அந்த பிள்ளைக்கும் கோவம் வந்திருக்கும்.
தெரிஞ்ச பையங்கிறால தான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
Pegando fogo é tesão ou é amor?
10 பேருக்கு முன்னாடி பொருளை சறுக்குன்னு உருவிட்டிய, என்ன ஆயிருக்கும் ஆட்டு.
யாரும் அந்த மண்டபங்க நாயே?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமா. எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறாரு.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு இந்தியன் பேங்க்ல வேலை கிடைக்கும்.
அவனுங்க ரவுடி பசங்கண்ணா, நிறைய பேசுவானுங்க, ஆனா செய்ய மாட்டானுங்க. நாம செய்யற பசங்க.
Not bad, not bad. Now you.
உங்க கால்ல விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கடி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க சார்.
காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, ட்ரெயினில் ஒரு மகாராஷ்டிரா சேர்ந்த ஒருத்தனை போட்டு 4 பேர் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அவனை தூக்கிட்டு போய் வெட்டுவானுங்க. அது நேற்று வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியெல்லாம் ஆளுக்கெல்லாம் உருவாக்குறது எப்படின்னா இந்த மாதிரியான ரீல்ஸ் தான். இவனுங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணுறானுங்க. இவனுங்க ஜோக்கர் தான், இருந்தாலும் இவனுங்க மேலே கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அப்போ தான் அந்த மாதிரி பசங்கள்லாம் வரமாட்டானுங்க.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கு.
Pegando fogo é tesão ou é amor?
கிழக்கே பார்த்தேன் விடியல இருந்தாய் அன்பு தோழி.
நாங்க ரெண்டு பேரும் 6 மாசமா லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போறோம்.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கா இதெல்லாம் சகஜம் பா.
என் ஜன்னலின் ஓரம் தென்றலை வந்தாய் அன்பு தோழி.
வாரா ரெண்டு அக்கம் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களை இதுக்கு மேலே நம்ம சொல்ல ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த வருஷத்தில் இவங்களை போட்டு நிறைய சொல்லியாச்சு. இதுக்கு மேலே சொல்லணும்னா நியூவாக அடுத்த வருஷத்தில் தான் சொல்ல முடியும்.
இவகிட்ட என்னடா பேச்சு?
எத்தனை தடவை தான் நடிக்கிறது சடை கையிடுறேன்.
Pegando fogo é tesão ou é amor?
வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல சொல்றேன் கேளு. இந்த பனை மரம் பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு.
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டுன எல்லாம் ராங்கா கூடும்.
அது எப்படி போவோம்?
1 year later.
ராஜா கைய வச்சா ஏன்டடே அது ரங்கா பூடுமடா.
ஏமங்காளி, மாமா உன்னை மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்திரத்தா ஊத்துனேன்? இந்த கத்து கத்துற இனிமே கருப்புன்னு சொல்லி இதை யாரும் ஒதுக்க முடியாது.
அட கொடுமையை, மேக்கப் போட வந்த பொண்ணா நீனு? நான் என்னமோ ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு வேலை வெட்டி இல்லாமல் ரீல்ஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் ஒன்று, மேக்கப் வந்து வெறித்தனமாக தான் போட்டிருக்கு. எப்படி இருந்த பொண்ணை எப்படி மாற்றி வச்சிருக்கு?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.